நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது அல்லாவும் மோடியும். மோடி அவர்கள் சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில் நான் கடவுளின் தூதன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நான் சிவனின் தூதரோ விஷ்ணுவின் தூதரோ சக்தியின் தூதரோ என்று சொல்லலை, நான் கடவுளின் தூதர் என்றார். கடவுளின் தூதர் என்றால் யார்? கடவுளினுடைய தூதுவர் என்று சொன்னால் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒருவர் தான் கடவுளின் தூதர். 140 கோடி மக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தான் கடவுளின் தூதர் என்று சொல்கிறார். இது எந்த அளவில் உண்மை அப்படிங்கிறத அலசி ஆராய்வதே இந்த மறைபொருள் உண்மையின் நோக்கம். உலகத்திலே எத்தனையோ நாடு இருக்கு, எந்த தலைவரும் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது கிடையாது. எந்த தலைவருமே கொடுத்தது கிடையாது. ஒரு தலைவர் 140 கோடி மக்கள் ஆளக்கூடிய தலைவர் தான் கடவுளின் தூதுவர் என்று சொல்றார். கடவுளின் தூதுவர் என்று சொன்னால் தமிழில் கடவுள் இறைவன் என்று சொன்னால் அரேபிய முறையில் அல்லாஹ். கடவுள்னா அல்லாஹ். அதுதான் அல்லாவும் மோடியும் என்று இந்த தலைப்பு. 10 வருஷமா இந்தியாவை ஆள்றார் மோடி அவர்கள். 10 வருஷமா இந்தியாவை ஆள்றாரு. இந்தியா 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை எப்படின்னு சொன்னால், வெளிநாட்டில் ஆயுதங்கள் வாங்க, உணவுப் பொருட்கள் இறக்குமதி பண்ண, அப்படித்தான் இந்தியாவின் போயிட்டு இருந்தது. இந்த 10 வருஷ ஆட்சியில் உலகத்துக்கு பல நாடுகளுக்கு ஆயுதத்தை ஏற்றுமதி செய்யும் ஒரு மிகப்பெரிய சந்தையாகவும், உணவுப் பொருட்களை 140 கோடி மக்களுக்கு கொடுத்து மீதியை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடாகவும் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கு. இன்னைக்கு இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இலங்கை ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், சைனா ஆகட்டும், நேபாளம் ஆகட்டும், வங்காளதேசம் ஆகட்டும், எல்லா நாடுகளுமே பஞ்சத்தின் பிடியில் இருக்கு, வறுமையின் பிடியில் இருக்கு. ஆனால் இந்த நாட்டை இறைவன் ஆசீர்வதிக்கலாம். இறைவன் ஆசீர்வாதம் இல்லாமல் பஞ்சங்கள் வருமா? இறைவனின் ஆசீர்வாதம் இருந்தால் பஞ்சம் வருமா? வராது. ஆனால் இந்தியாவில் எல்லாமே செழிப்பாக இருக்குன்னா இறைவனின் ஆசீர்வாதம் இருக்குது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், ஆட்சியை கொடுப்பது நான் தான், ஆட்சியை எடுப்பது நான் தான். ஆட்சி அல்லாவிடமே இருக்கிறது. திருமறை குர்ஆன் சொல்லக்கூடியவர், ஆட்சி அல்லாவிடம் இருக்கிறது. அவன் நாடியோருக்கு அதை கொடுப்பான், நாடியோரிடமிருந்து அதை அகற்றி விடுவான். அல்லாஹ் நாடாமல் 10 வருஷம் ஆட்சி இந்த 140 கோடி மக்களை ஆள ஒரு தலைவர் ஆள முடியுமா? யோசிங்க. இறைவன் நினைக்காம நடக்குமா? இறைவனுடைய திட்டத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு தான் இந்த பதிவு.
ஒரு ஆன்மீக பணியில் பார்க்கணும்னு சொன்னால் கங்கையை சுத்தமாக பண்ணியிருக்கிறார். காசி நகரத்தை புதிதாக பயங்கரமாக கட்டுமானங்கள் அமைச்சு புதிதாக நிர்மாணித்திருக்கிறார். ராமர் கோயிலை கட்டியிருக்காருன்னு சொல்லி ஆன்மீக பயணங்கள் நிறைய. அரசியலில், இந்த உலக அரசியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த G8 நாடுகளுக்கு, G20 நாடுகளுக்கு தலைமை தாங்குகிற ஒரு பொறுப்பையும் இந்த சமயத்தில் இந்தியா பெற்றிருக்கு. ஐரோப்பிய கூட்டமைப்புக்கே தலைமை தாங்குகிற பொறுப்பை இந்தியா உட்கார்ந்துருக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு இறைவனின் ஆசீர்வாதம் இல்லாமல் நடைபெறுமா? கொரோனா தாக்குதல் இந்த உலகம் முழுவதையும் ஆட்கொண்டது. 140 கோடி மக்களை வச்ச இந்தியா என்ன செய்ய போகுதுன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, விழுந்துருன்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் விழலை. மோடி அப்போ சொல்கிறாரு, எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒரு 9 நிமிஷம் விளக்கை ஏற்றுங்க, உங்கள் மாடத்தில் வீட்டு இதுலையாவது உங்கள் விளக்கை ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு உலகத்தில் அப்படி ஒரு தலைவர் எதுவும் பேசியிருப்பாரா? கொரோனா தாக்குதல் நடக்கும்போது இந்த இறைவனை பற்றி யாரும் பேசியிருப்பாங்களா? ஒரு தலைவன் பேசுகிறான், விளக்கை ஏற்றி வையுங்க. எதுக்கு? இறைவனுடைய அருளை பெறுறதுக்காக. ஏனென்றால் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்கிறான், திருமறை குரானில் முன்மாதிரி இல்லாமல் எந்த விஷயமும் கிடையாதுன்னு சொல்கிறான். அதில் சொல்கிறான், அல்லாவுக்கு உவமை கிடையாது, அல்லாவுடைய ஒளிக்கு உவமை ஒரு மாடம், ஒரு விளக்கு. இதுதான் அல்லாவுடைய ஒளிக்கு உவமையாக சொல்லப்படும். அந்த அல்லாவுடைய ஒளியை தான் எல்லா வீட்லையும் ஏற்றுங்கன்னு சொல்கிறான். இப்படி ஒரு தலைவரை இந்த உலகத்தில் இஸ்லாமியர் பார்க்க முடியுமா? இல்லை இந்துக்கள் தான் பார்க்க முடியுமா? இல்லை உலகம்தான் பார்க்க முடியுமா? இறை நம்பிக்கையோடு நடக்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. இதனால தான் இறைவன் ஆசீர்வதிக்கான். கொரோனாவில் உலகமே திணறி இன்று வரைக்கும் ஐரோப்பிய நாடாகட்டும், அமெரிக்க நாடாகட்டும், சீனா ஆகட்டும் மீள முடியல. மற்ற நாடுகள்லாம் வறுமை, பஞ்சம், பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்குது. இந்தியா 140 கோடி மக்களுக்கு உணவு கொடுத்து கொரோனா ஊசியை 140 கோடி மக்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்கு. ஐரோப்பிய நாடுகளே இலவசமாக கொடுக்கல மக்களுக்கு. இந்தியா இலவசமாக ஊசியை போட்டு மீதியை மற்ற நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்துருக்கு. இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஒரு இறைவனின் ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உலகமே இன்னைக்கு தடுமாறிட்டு இருக்கு. ஆனால் இந்தியா நிமிர்ந்து நிற்கிது. எப்படி? இந்த இறை நம்பிக்கை, இறைவனை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நினிவே பட்டணம் என்று சொல்லி ஒரு பட்டணத்துக்கு இறைவன் ஒரு அழிவை கொடுக்குறான் என்று சொல்லி ஒரு கதை இருக்கு. அழிவை கொடுக்கறதுக்கு நினைக்கிறான். அவன் சொல்கிறான் தன்னுடைய ஒரு ஆள்கிட்ட, அழிவை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போது அவங்க அந்த தீர்க்கதரிசி போய் அந்த ஊருக்கு சொல்கிறாரு, இறைவன் உங்கள் ஊரை அழிக்க போகிறான், பாவமாக இருக்குன்னு சொல்லி. அப்படின்னு சொன்னோன்னே அந்த நாட்டு மன்னன் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஒரு நாளைக்கு எல்லாரையுமே பட்னி போட சொல்கிறான், விரதம் இருக்க சொல்லுதான், உபவாசம். எந்த மிருகங்களுக்கு கூட தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறான். மிருகங்கள், மனிதர்கள் எல்லாருமே இறைவன்கிட்ட வேண்டுறாங்க. இறைவன் பார்க்குறான், அழிக்கணும்னு நினச்சிட்டான், தூது செய்தி சொல்லிட்டான். ஆனால் மக்கள் மனம் திரும்பினபடியா உடனே மாற்று, அழிக்காம விட்டுறான். இது திருமறை குரானில் உள்ள செய்தியும் பைபிளில் உள்ள செய்தியும். நீங்க இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும். இறைவன் பெயரை சொல்லி ஒருத்தன் விளக்கேற்ற சொல்றாரு ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னா நீங்க அது உங்களுக்கு விளையாட்ட தெரியுது, மற்றவனுக்கு வெக்கமா தெரியுது, கூச்சமா தெரியுது. இறைவன் மேல் நம்பிக்கை உள்ளவனாலதான் அப்படி பேச முடியுங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதனாலதான் இந்தியாவை இறைவன் ஆசீர்வதிக்கிறான். எல்லா நாடும் வறுமையில இருக்கு, இன்னைக்கு இந்தியா சந்தோஷமா இருக்கு, எல்லாமே நார்மலா போயிட்டு இருக்கு. இறைவனுடைய ஆசீர்வாதம் இல்லாம நடைபெறுமா? ஆட்சி அதிகாரங்கள் எல்லாரிடமே உள்ளன. அவன் நாடியோருக்கு அதை கொடுப்பான். 10 வருஷம் ஒரு ஆட்சி நாட்டில் நடக்கணும்னா இறைவனின் ஆட்சி இல்லாம அது நடக்குமா? யோசிக்க வேண்டாமா? வானவெளியிலன்னு சொன்னா சந்திரனுக்கு பின்பகுதிக்கு இதுவரை உலகத்துல யாருமே அனுப்பல ராக்கெட்டு. இந்தியா அனுப்பி வெற்றிகரமா அதை நிர்மாணிச்சு வெற்றிகரம் பண்ணியிருக்கு, வெற்றி பெற்றிருக்கு. இதெல்லாமே எப்படி இறைவனுடைய ஆசி இல்லாம நடைபெறுமா? நீங்களே யோசிங்க. அதனால தான் அவர் சொல்றாரு நான் இறைவனின் தூதர் என்று. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி நம்ம அவருடைய நடவடிக்கையை தான் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும். ஆனால் இறைவனின் ஆசி இருக்குது அவருக்குங்கிறது இதெல்லாம் கண்கூடான உண்மை. இறைவன் மேல் நம்பிக்கை வச்சிருக்காருங்கிறது கண்கூடான உண்மை. இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மறைபொருள் உண்மை. விளக்கு குறித்து சொல்லும்போது பைபிளும் அதை வசனத்தை சொல்லுது. தேவனுக்கு முன்பாக இருக்கும் ஒரே விளக்கு தண்டில் அமைந்த 7 குத்து விளக்குகளை பற்றி பேசுது. அதுதான் இந்து மத கோயிலில் இருக்குது. அதே தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாவின் ஒளிக்கு உவமை ஒரு விளக்குன்னு சொல்றான், மாடத்தில் இருக்கிற விளக்கு. அதைத்தான் மோடி அவர்கள் ஏற்ற சொன்னார். ஏன்? இருளை விளற்றுவதற்காக இறைவனின் ஒளியை ஏற்று. இப்படி ஒரு தலைவன் சொல்லியிருக்கான். இதை ஒரு பல விமர்சனத்துக்குள்ளாக்கி பேசுறாங்க. அதே விளக்கை ஏற்ற சொன்ன தலைவன் இந்த உலகத்துல இருப்பானா? இறைவனோட நம்பிக்கை இருந்தா தாங்க இந்த மக்களுக்கெல்லாம் அப்படி சொல்ல முடியும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் அறிந்து கொள்ளணும். இது ஒரு மறைபொருள் உண்மை. அவர் ஒரு புதிய நிர்மாணத்தை கட்டமைக்கிறாரு அப்படிங்கிறத இறைவனுடைய சித்தம் இல்லாமல் இந்த ஆட்சி நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இறைவன் தான் சொல்றானே, ஆட்சியை நான் தான் கொடுக்குறேன், எடுக்கிறேன். அப்ப அல்லாவின் வசனத்தில் நம்ம நம்பிக்கை இல்லாம பேசுறோமா? கிடையாது. அவன் ஆட்சியை கொடுத்துருக்கிறான், 10 வருஷம் கொடுத்துருக்கிறான், பழையபடி நிற்கிறாரு. இறைவன் ஆசி இருந்தால் ஜெயிப்பார். இறைவன் என்ன நாடுறானோ அது நடக்கும். இதன் மூலம் அவர் இறைவனின் ஒரு செயல்பாட்டை நடத்தி கொண்டிருப்பவர் என்பது கண்கூடாக தெரிகிறது. ஒரு பிரதமர் ராமர் கோயிலுக்காக 15 நாளோ ஏதோ விரதம் இருந்து தரையிலேயே படுத்து இங்கே இருந்து தண்ணியை எடுத்துக்கொண்டு எங்க ராமேஸ்வர தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு போய் அங்க ராமருக்கு அபிஷேகம் பண்றாரு. அப்படி ஒரு தன்னையே இறைவனுக்காக செயல்படுத்தக்கூடிய ஒரு தலைவனை இந்த உலகம் பார்க்குதா? அப்படி யாரும் இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சா பதிவிடுங்க. இதன் மூலம், இந்த மறைபொருள் உண்மையின் மூலம் மோடி சொன்னதில் சில உண்மைகள், பெரும்பான்மையான உண்மைகள் இருக்குதென்றே நாங்கள் அவதானிக்கிறோம். உங்களுடைய கருத்தை நீங்கள் கீழே பதிவிடுங்கள். அந்த எல்லாம் வல்ல இறைவன் நாடினால் மீண்டும் மோடி அவர்களின் ஆட்சி.